அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்புப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் கனமழை அறிவிப்பால நான்கு மாவட்டங்களிலும் முன்னேற்பாடுகள் தீவிரமாக வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இன்னும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அண்ட் எந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க அப்படின்றதும் பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிட்வா புயல் வலுக்குறைந்த நிலையில சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நேற்று கனமழை பெய்தது. இன்றும் கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில நான்கு மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. மழை பாதிப்புகளை எதிர்கொள்ள மாவட்ட மாநகராட்சி நிர்வாகங்கள் சார்பில் ஒரு தீவிர முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன சொல்றாங்க. குறிப்பா இலங்கையை டிட்வா புயல் புரட்டி போட்ட நிலையில அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலின் தாக்கத்தால் தமிழகத்துல டெல்டா உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் குறிப்பா பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு கனமழை கொட்டி தீர்த்தது. இது சென்னையை நெருங்கிய நிலையில நேற்று முன்தினம் ஆழ்ந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து போது சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் குறிப்பிடும்படியான மழை இல்லை. நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும், அதாவது வலு குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பொழிவை மட்டும் தந்ததா சொல்றாங்க. ஸோ பள்ளி கல்விகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு இந்த ஒரு வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற மழை பற்றிய கூடுதல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.